Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, Career Guidance Guru. எல்லா ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர்கள், ஏன் இப்போ வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இருக்கிற மாணவர்கள் அனைவருத்துக்கும் ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும்னா அவங்களோட கனவு என்னது? ஐஐடி. அதாவது ஐஐடியில் படிக்கிறது தான் வந்து எங்களுடைய லட்சியம் சொல்லி even tenth plus two student மட்டும் கிடையாது, ஈவன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் முதற்கொண்டு அவங்க பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஜனவரி ரெண்டு, ஜனவரி மூணு, ஜனவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு. இந்த இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய இன்ஸ்டியூஷனில் படிக்கணும்னு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அங்கே போனீங்கன்னா வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் விசிட் பண்ணலாம், எல்லாமே ஸ்டூடெண்ட் உங்களை கைட் பண்ணுவாங்க, ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக இருக்கும். லாஸ்ட் இயர் வந்து நான் விசிட் பண்ணியிருந்தேன். விசிட் பண்ணி வந்து அதில் வீலாகும் போட்டிருந்தேன். முடிஞ்சால் வந்து இந்த இதில் நான் லிங்க் கொடுக்குறேன். ஸோ நான் மூணு வீடியோவாக போட்டிருந்தேன். முடிஞ்சால் வந்து எல்லாருமே வந்து நேரில் போங்க. அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து சாஸ்தான் டாட் காம் சொல்லி அவங்க ஒன்று அவங்களே கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே போய் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஓப்பன் ஹவுஸ்னு இருக்கும். அந்த ஓப்பன் ஹவுஸை கிளிக் பண்ணி உங்கள் நேம், உங்களுடைய ஒரு ஐடி ப்ரூஃப் மட்டும் கொடுத்துட்டு போக வந்து உங்கள் கூட எத்தனை பேர் வராங்கன்னா ஒரு அஞ்சு பேர் வந்து நீங்கள் அந்த இதில் போகலாம். அந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நான் ஒரு மூணு நாலு அக்கௌண்ட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். சப்போஸ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் இப்போது லிங்க் எனக்கு தெரிஞ்சு க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போது ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் ஓப்பனில் இருந்துச்சுன்னா எல்லாருமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதாவது ஐஐடியில் படிக்கிறது தான் வந்து எங்களுடைய லட்சியம் சொல்லி even tenth plus two student மட்டும் கிடையாது, ஈவன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் முதற்கொண்டு அவங்க பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இன்ஜினியரிங் படிக்கணும், ஆனால் டாப் இன்ஸ்டியூஷன் ஐஐடியில் படிக்கணும்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஆசை, போக வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கும் ஆசை. ரைட். அதாவது ஐஐடி வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்குது. பட் நம்ம தமிழ்நாட்டில் ஐஐடி எங்கே இருக்குன்னா சென்னை. சார், எல்லாத்துக்கும் வந்து ஐஐடியில் படிக்கணும் ஆசை மட்டும் கிடையாது, அட்லீஸ்ட் ஒரு தடவை வந்து நான் ஐஐடியை வந்து நான் பார்த்தாவே வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷம்னு நினைக்கிற அவங்க எல்லாத்துக்கும் ஐஐடி சென்னை வந்து ஒரு அரிய வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா ஜனவரி ரெண்டு, ஜனவரி மூணு, ஜனவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மூணு நாள் வந்து ஓப்பன் ஹவுஸ்ன்னு சொல்லி ஐஐடியில் இருக்கிற எல்லா இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ஸு, ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ஸு, அவங்க லேபு, அந்த ஸ்டூடெண்ட்டோட இன்ட்ராக்ஷனு, போக அந்த ப்ரொஃபஸரோட இன்ட்ராக்ஷன்ஸு, போக நிறையா ஒர்க் ஷாப்பு, நிறையா ஈவெண்ட்ஸ், அது எல்லாமே வந்து அவங்க ஆர்கனைஸ் பண்ணுறாங்க.
மெயினாக வந்து நீங்கள் சாஸ்தான்னு சொல்லி ஒரு அவங்களா வந்து ஒரு ஐடியா கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த சாஸ்தா ஐடியாவில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா, ஒருத்தவங்க ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அஞ்சு பேர் போகலாம். இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு க்ளோஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறவங்க வந்து தயவு செய்து வந்து நீங்கள் எல்லாருமே வந்து ஐஐடியை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. அதாவது நீங்கள் கனவுலையும் எதிர்பாராத அவ்வளோ டெக்னாலஜி, அந்த டெக்னாலஜியோட இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் என்ன செய்யலாம், ஐஐடியில் பார்க்கலாம். சப்போஸ் வந்து இப்போ லோயர் ஸ்டாண்டர்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஐஐடி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு எய்ம் இருக்கும், நம்ம படித்தோம்னா ஐஐடி மாதிரி இன்ஸ்டியூஷனில் படிக்கணும், அதுவும் ஐஐடி சென்னை படிக்கணும்னு சொல்லி எக்ஸ்க்ளூசிவாக வந்து தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும். வாய்ப்பு இருக்கிற அனைத்து ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து, ஏன்னா இப்போ உங்களுக்கு ஆஃப் இயர்லியோட வெக்கேஷன் லீவ் தான், ஜனவரி ரெண்டு, ஜனவரி மூணு, ஜனவரி நாலு உங்களுடைய வெக்கேஷன் லீவ் தான். அதனால எல்லாருமே வந்து அதை யூஸ் பண்ணுங்க. அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து சாஸ்தான் டாட் காம் சொல்லி அவங்க ஒன்று அவங்களே கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே போய் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஓப்பன் ஹவுஸ்னு இருக்கும். அந்த ஓப்பன் ஹவுஸை கிளிக் பண்ணி உங்கள் நேம், உங்களுடைய ஒரு ஐடி ப்ரூஃப் மட்டும் கொடுத்துட்டு போக வந்து உங்கள் கூட எத்தனை பேர் வராங்கன்னா ஒரு அஞ்சு பேர் வந்து நீங்கள் அந்த இதில் போகலாம். அந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நான் ஒரு மூணு நாலு அக்கௌண்ட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். சப்போஸ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் இப்போது லிங்க் எனக்கு தெரிஞ்சு க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போது ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் ஓப்பனில் இருந்துச்சுன்னா எல்லாருமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். சார் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் க்ளோஸ் ஆயிடுச்சு, பட் வந்து நான் வந்து ஐஐடியை பார்க்கணும் விருப்பம்னு இருந்தீங்கன்னா அவங்க வந்து நீங்கள் ஐஐடிக்குள்ளே உள்ள என்ட்ரன்ஸில் நுழைஞ்சாவே அவங்க வந்து ஒரு ஒர்க் ஷாப்பு போகிறதுக்கும் ஈவெண்ட்ஸ்க்கும் வந்து ஒரு பாஸ்போர்ட் சொல்லி வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஒரு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா நீங்கள் ரெண்டு மூணு நாள் விசிட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி வந்து ஒரு என்ட்ரி கூப்பன் வந்து பே லெவலில் இருக்குது. ஃப்ரீயாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்கன்னா ஓப்பன் ஹவுஸ் மட்டும் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பெய்டு இது போனீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி ஈவெண்ட்ஸ் போகிறீங்க, எந்த மாதிரி ஒர்க் ஷாப் போகிறீங்க, அது ஸ்பெசிஃபிக்காகவே நீங்கள் என்ன செய்யலாம், சூஸ் பண்ணிக்கலாம். அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் ஃபுல் ஐஐடியை சுற்றி பார்க்கலாம். ஐஐடி சுற்றி பார்க்குறதுக்கு அவங்க ரெண்டு செஷனாக பண்ணுறாங்க. ஜனவரி ரெண்டு காலையில் ஒரு பேட்ச், மத்தியானம் ஒரு பேட்ச். ஜனவரி மூணு காலையில் ஒரு பேட்ச், மத்தியானம் ஒரு பேட்ச். ஜனவரி நாலு காலையிலையும் மத்தியானமும் வந்து ஒரு ஆறு செஷனாக வந்து பண்ணுறாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து உள்ளே விசிட் பண்ணுறதுக்கு அவங்களே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி, ஏன்னா வந்து அந்த கேட்ல இருந்து அவங்க ஈவெண்ட்ஸ் நடக்கிற வந்து ஒரு டூ ஆர் த்ரீ கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அது வந்து என் நம்பர் ஆஃப் பஸ்ஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஒவ்வொரு பஸ்ஸு வந்து பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி எல்லாரும் வந்துட்டா அவங்க எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸாக கூட்டு போய் வந்து ஈவெண்ட்ஸை வந்து நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். போக வந்து அங்கே வந்து உங்களை கைட் பண்ணுறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸோட டீம் இருக்கும். நீங்கள் அங்கே போய் இறங்கினோன்னா உங்களை வந்து ஒரு பிளான்டாகவே வந்து என்னென்ன ஈவெண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன பார்க்கலாம் சொல்லி அது எல்லாமே ஆர்கனைஸாக அவங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ஒன்றுமே நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஈவன் வந்து நீங்கள் mechanical, electrical, civil, computer science, even நீங்கள் ஆர்ட்ஸில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இந்த மாதிரி எல்லா இவங்களுக்கும் எல்லா லேபுக்கும் உங்களுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அதில் வந்து டெமோஸ் இருக்கும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்டோட ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும். அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, நிறைய இன்னோவேஷன் நாங்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் டைரெக்டாக ஸ்டூடெண்ட்ஸ்ட்டு இன்ட்ராக்ட் பண்ணலாம், ஃபேக்கல்ட்டி கிட்ட இன்ட்ராக்ஷன் பண்ணலாம். இது நல்ல ஒரு சான்ஸ். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க தயவுசெய்து வந்து இந்த அரிய சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. சப்போஸ் சார் இப்போ நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலைன்னா நான் சொன்ன மாதிரி வந்து அங்கே ஒரு மினிமம் லெவலில் வந்து ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி ஒரு டிக்கெட்டை மட்டும் வாங்கிட்டு நீங்கள் அது எல்லாமே நீங்கள் என்ன செய்யலாம், சுற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அனைவரும் வந்து இதை விசிட் பண்ணுங்க. சப்போஸ் டவுன் சவுத்துலங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி என்னால் ட்ராவல் பண்ணி போக முடியாதவங்க, அது ட்ராவல் எக்ஸ்பென்ஸோட நாங்கள் செலவு பண்ணி நினைக்கிறவங்க தவிர சென்னை சரௌண்டிங்கில் வந்து இருக்கிற ஒரு நூறு இரநூறு கிலோமீட்டர் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஐஐடியை விசிட் பண்ணுங்க. சப்போஸ் வந்து சார் கூப்பன் ரிஜிஸ்ட்ரேஷனில் நான் ஃப்ரீயாக போகணும், நான் சவுத்தில் இருக்கேன், நான் ஃப்ரீயாக போகணும்னு நினச்சிங்கன்னா நான் ஒரு மூணு நாலு ஒரு கூப்பனுக்கு அஞ்சு பேர் மணிக்கு நான் ஒரு பதினஞ்சு இது நான் புக் பண்ணியிருக்கேன். யாரும் தேவைன்னா என்னை கால் பண்ணுங்கள். நான் என்னுடைய பாஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எப்போ வேணுமாலும் கால் பண்ணுங்கள். என் பேர் ஜாக்கிர் ஹுசேன். என்னுடைய cell number nine eight four two three seven six eight double two. இந்த ஓப்பன் ஹவுஸ் ஐஐடியை விசிட் பண்ணுறது எக்காரணத்து கொண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் லைஃப் டேர்னிங் மூமெண்ட்டாக கூட இருக்கலாம். பாய்.